அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. நாம் இன்னைக்கு யூனிஃபார்ம் பேண்ட் எப்படி கட் பண்ணி தைக்கிறது பார்க்கலாம். தைக்கிறதோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதுதான் தையல். ஃபர்ஸ்ட் பாட்டம் சீட், இதுதான் பாட்டம், இது சீட். இதில் உள்ள தையல்ல இருந்து கால் எண்டு வரைக்கும் எடுக்கிறோம். உயரம் இருபத்தி ஒன்பதரை இன்ச்சு. இதுக்கு கூட இதில் தையலுக்காக அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கிறோம், முப்பது இன்ச்சு. கால் மடிப்பிற்காக ரெண்டு இன்ச்சிலேருந்து மூன்றரை இன்ச்சு வரைக்கும் எடுத்துக்கணும். இதில் நாம் ஒன்றரை இன்ச்சு பாட்டத்தோட உயரம் ப்ளஸ் பண்ணுறோம். இது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால அதால் முப்பத்தி ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோம். இதுக்கு கூட மடிப்பிற்காக ப்ளஸ் பண்ணிக்கணும். அகலம் இதில் சுருக்கு எதுவும் இல்லாமல் இந்த கால் இடுக்கு தையல்ல இருந்து இப்படி நம்ம அகலம் எடுத்துக்கிறோம். இதுக்கு நேர் ஃபோல்டுல இருந்து தையல் வரைக்கும் அகலம் எடுக்கிறோம். பதிமூணே கால் இன்ச்சு இருக்கு. அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து பதிமூணே முக்கால் இன்ச்சு எடுக்கிறோம். கால் இடுக்கு சீட் தையல்ல இருந்து கால் இடுக்கு தையல் வரைக்கும் எடுக்கிறோம். ஆறரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து ஏழே கால் இன்ச்சு எடுக்கிறோம். கால் கீழ் சுற்றளவு ஆறரை இன்ச்சு இருக்கு. ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்த்து ஏழரை இன்ச்சு எடுக்கிறோம். இதுல ஒன்னே முக்கால் மீட்டர் துணி இருக்கு. இதை அப்படியே விரிச்சுக்கலாம். இதுல தான் ஃபோல்டு இருக்கு. துணி ரெண்டா மடங்கி இருக்கு. நம்மளோட அகலம் பதிமூணே முக்கால் பதிமூணே முக்கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுக்கிறோம். தையலோட சேர்த்து பதிமூணே முக்கால். இப்படி நம்ம தேவைக்கு மடிச்சுக்கிட்டோம்னா இதுல சீட் எடுத்துக்கலாம். அகலம் எல்லா இடமும் பதிமூணே முக்கால் இன்ச் இருக்கு. உயரம் மார்க் பண்றோம். பாட்டத்தோட உயரம் முப்பத்தி ஒன்றரை இன்ச்சு. இதுல வந்து மூன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கு. கால் மடிப்பிற்காக நம்ம மூணு இன்ச்சு எடுத்துக்கலாம். முப்பத்தி ஒன்றரை இன்ச்சுக்கு கூட மூணு இன்ச்சு ப்ளஸ் பண்ணி முப்பத்தி நாலரை இன்ச்சு எடுத்துக்கிறோம். ஃபோல்டு பகுதியில் இன்ச்சு டேப் வச்சுக்கலாம். அப்போ மேலே நமக்கு அன்ஈவனாக இருந்தால் கூட நம்ம ஸ்ட்ரைட் கட் பண்ண வேண்டியதில்லை, தானாகவே கட் ஆயிடும்.
கால் இடுக்கு ஏழு இன்ச்சு. கால் மடிப்பிற்கான அளவு இந்த பகுதியில் தான் எப்பயுமே ஃபோல்டு இருக்கணும். அப்போ தான் நமக்கு சீட் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். கால் மடிப்பிற்கான மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். கால் கீழ் சுற்றளவான ஏழரை இன்ச்சை நம்ம கால் மடிப்பின் மார்க்கிங்கில் மார்க் பண்ணிக்கிறோம். இந்த ஏழரை இன்ச்சுக்கு கூட முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி ஃபோல்டு பகுதியில் மார்க் பண்ணிக்கிறோம். இதுல இருந்து இதுக்கு சரிவு வரைகிறோம். கால் இடுக்குல இருந்து கால் கீழ் சுற்றளவுக்கு சரிவு வரைகிறோம். மார்க்கிங்கை இணைச்சி லைன் பண்ணிக்கலாம். லைன் வழியா கட் பண்ணிக்கலாம். கால் மடிப்பிற்கான அளவுல கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாத பகுதியில் இப்படி டாட் மட்டும்தான் போட்டு வைக்கணும். லைன் வழியா கட் பண்ணிக்கலாம். கால் இடுக்கு பகுதியில் சிசர் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கால் இடுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். கால் அடிப்பகுதியில் உள்ள ஃபோல்டு கட் பண்ணிக்கலாம். சீட் அகலம் அடிப்பகுதியில் எடுத்துக்கலாம். சுருக்கு எதுவும் இல்லாமல் ஃபோல்டுலேருந்து ஃபோல்டு வரைக்கும் பதினெட்டு இன்ச் இருக்கு. அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து பதினெட்டரை இன்ச் எடுத்துக்கலாம். உயரம் தையல் வரைக்கும் ஆறே முக்கால் இன்ச் இருக்கு. இந்த பகுதியில் தையலுக்காக அரை இன்ச்சும் எலாஸ்டிக் மடிப்பிற்காக ஒன்னே கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி பண்ணிக்கிறோம். ப்ளஸ் பண்ணி கிடைக்கிற அளவு எட்டரை இன்ச்சு. நம்மளுக்கு சீட்டு உயரமான எட்டரை இன்ச்சு இந்த பகுதியிலேயே இருக்கிறதுனால நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி இப்படியே மடிச்சுக்கலாம். பதினெட்டரை இன்ச்சு அகலம். நம்ம தையலுக்காக முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி பதினெட்டே முக்கால் எடுத்துக்கலாம். பதினெட்டே முக்கால் அளவுக்கு துணி மடிச்சுக்கிறோம். எட்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம்.
இதில் ஃபோல்டு இருக்கு, மார்க்கிங் வழியாக கட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் கட் பண்ணிட்டோம்.